முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேட்குறாங்க, என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்குறாங்க, நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே, அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு. முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார்? நான் இன் வெறுமையில போட்டு பேசிட்டேன்னு யாராவது தப்பா பேசிடக்கூடாது. ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை. முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது. அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும், எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும், நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கானு. அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள். நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு, இன்னொரு வீடு, காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும்? வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான். நான் வரி கட்டிட்டேன், சினிமாவில் நடிச்சிட்டேன், நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன், எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன், ஆக என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போக முடியாது. ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு. அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான். அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன். ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நடக்கும் இந்த கூட்டம், இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி, இந்த கொடி, இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ணது. இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு? இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார்கிட்ட இருந்து வந்தது. பெரியார்கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது, டேய் இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றவன் தாண்டா கனவு கணக்கு கொடுக்கணும், அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன், சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும், இது ஏன் காசு அப்படின்னாரு. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும். இது ஏன் காசை நான் பண்றேன்னு. ஏன்னா இந்த பொய்யெல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, ஒரு ஆள், ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணலாம் அப்படின்னு. எங்க சொல்லுங்க, தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா மட்டும் செலவு பண்ணா என்ன ஆகும்? கோவை தெற்கு தான் ஆகும். இப்ப என்ன சொல்றீங்க, நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களேன்னா? ஆமா, நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல. என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன். அதுதான் நமது தோல்வியும். தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க, ஐ மீன் தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க.
தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும். நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்வி கேளுங்க. முழு நேர அரசியல்வாதியார்னு என்ன கேட்கறீங்களே, நீங்க முழு நேரம் என்ன? முழு நேர குடிமகன் கூட இல்ல, நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடாம வீட்டுல உட்காந்துருக்கீங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேர்மையானவன் ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு காரணம் நீங்க தான். உங்க மேல குத்தத்தை போட்டுட்டு நான் இதோட நிறுத்திக்கிறதா இல்லை. என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம், நாங்க போக வைக்கிறது அதை விட கஷ்டம். நான் சும்மா சொல்லலை, எஞ்சிய வாழ்நாள்ங்கிறது வந்து கொஞ்சம் தானே இருக்கு, கொடுத்துட்டு போவேன். எங்க நீங்க கொடுங்க அப்பா. எஞ்சிய வாழ்நாள் என்பதை கொடுப்பதற்கான அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸா அச்சாரமா எனக்கு கொடுத்துட்டீங்க. இனி எனது எல்லாம் உங்களது தான். அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி பிடித்து ஆக வேண்டும். அதற்கு வீட்டில் உட்கார்ந்துருக்கீங்களே அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ண வேணாம். என்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும். உங்ககிட்ட இருந்து திருடினாதான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும். நான் அதுக்கு வரல, நான் அதுக்கு வரல. ஆனால் ஒன்று சொல்வேன், என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது தொடர்ந்து அழுத்தமாக நடை போட்டு கொண்டே இருப்பேன். இந்த அரசியல் வேறு. நீங்க வந்து எங்களுக்கு சைட்ல இருந்து பிரஷர் வருது, பியர் பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எங்க சக அரசியல்வாதிகள்லாம் கேட்கிற கேள்விகளுக்கு இங்க பதில் சொல்ல முடியல. நான் சொல்றேன், நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களே அல்ல, வியாபாரிகள் அவர்கள். அவங்கள பார்த்து ஆசைப்படாதீங்க நீங்க. இது வேறு அரசியல். இந்த அரசியல்ல வந்து கொடுத்தா என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது. ஏற்கனவே பெற்று விட்டேன், பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் என்று நினைத்தால் தான் இந்த இடத்துல அரசியலுக்கு வர முடியும். அப்படின்னா இதுல ஒன்றும் தேராதான்? தேரும், நாளைய சமுதாயத்துக்கு தேரும். உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க.
இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள் நாம். கஷ்டமான வேலை தான், இதில் அவமானங்கள் நிறைய படத்தான் வேண்டி வரும். இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி உரிமைங்கிற விஷயமே ஆட்டம் கண்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவையெல்லாம் ரெண்டாம் பட்சம், தேசம்தான் முதல். ஒரு ஆர்டர்ல பார்த்தோம்னா எது முதல்ல, எது ரெண்டாவது, எது மூணாவதுன்னு பார்த்தோம்னா முதல்ல தேசம், பிற்பாடு என் தமிழ்நாடு, பிற்பாடு தான் மொழி. நம்ம க இதில் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்னா மொழியை பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்குற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க. இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்கே ஒன்றியம் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அவங்க வந்தா படுக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு. அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதி மதித்து கொண்டிருக்கிறோம். இந்த வித்தியாசம் தெள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம், ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று. அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது. தெற்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது. அது தவறு. நாம் செய்த நன்மைக்காக, நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம். சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்குறாங்க. நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம், ஒன்று போதும், ஒன்று கூட வேணாம், நாங்கள் இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம்னு செஞ்ச அந்த தேசப்பற்றிற்காக இன்று தண்டனை. நமக்கு இடம் கிடையாது, குரல் கிடையாது. ஆனால் நீங்கள் அப்படி எங்களுடைய அளவை, எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றதை சென்டர் கணக்கெடுக்கட்டும். முதல் மூன்று ஸ்டேட்ல தமிழகம் இருக்கும். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தொன்பது பைசா தான் திரும்பி வருது. ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறையா வச்சிருக்கிற எம்பி பீகார் யூபி சொல்ல முடியாது, அவங்களுக்கு நாலு ரூபா கிடைக்குது. இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேணாம். அங்க பீகாரில் இருக்கிறவனு என் தம்பி தான், நல்லா இருக்கட்டும். ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக்குன்னு இருக்கக்கூடாது.
ஓஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி வாய் நம நமன்னு இருக்க, என்ன பண்ணலான்னா அந்த அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதானேன்னு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும். நாடே அப்படித்தான் இருக்கின்றோம். நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே, அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல. நீங்கள் நினைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று. மீண்டும் மீண்டும் அதில் உழன்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலான்னு வாங்குறதுக்கு தெரியுமா? நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய். நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸு, வட்டியோட அதை வசூலிக்கத்தான் போறாங்க. அதனால தான் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்கன்னு சொல்றேனே தவிர, அப்ப நீங்க கொடுப்பீங்களான்னா நான் கொடுப்பேன். எப்ப கொடுப்பேன்? நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ். அதுக்காகத்தான் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும். இது நான் சொல்றது வந்து எளிமையா இந்த பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும். என்னத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்? என் பிள்ளை கேத்தான், அவன் பிள்ளை கேத்தான், அவ்வளோதாங்க இந்த கட்சி. இது எனக்காக இல்லை. இந்த கட்சி ஆரம்பிப்பதால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நஷ்டம் தான். ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பிசகு நடந்து போச்சு அப்படிங்கும்போது இதை விட பன்மடங்கு கூடிய கூட்டம் கூடியது. அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நான். அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு, அவங்களும் விட்டு வைக்க போறதில்லை, கேட்பாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். ஆனால் இது நேரம் அல்ல. இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்திருக்கீங்க, ஆனால் இது இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க. இதுதான் ஆரம்பம். நீண்ட பயணம் இருக்கிறது. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க, நடந்துக்கிட்டே இருப்போம். நாளை நமதே. வணக்கம். ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக்கொள்ளும் விழா அல்ல. அதனால்தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க, இது அந்த அரசியல் தான், அதில் எந்த வெட்கமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு. சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது. நன்றி. இனி
கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்போ?
அது நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழுக்கு நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா சார்?
ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
சார், நீங்க
சொல்லித்தான் ஆகணும். சொல்ல வேண்டியது என் கடமை.
சார் முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்க தம்பி vijay சினிமாவை குவிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் இஷ்டம். அவர் செய்யற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி. இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு, நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன், வைரமுத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு. அவர் எப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை, அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம், அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், தம்பி தம்பியோட இணைய திட்டம் இருக்கா? விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்லை, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன். அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும். இந்த ஆபீஸ்ல தான் நடந்தது.
ஒரே மேடையில இருப்பீங்களா சார்?
ஆறு ஆண்டு கால பயணத்துல, ஆறு ஆண்டு கால மக்கள் பயணத்துல என்னென்ன பாடங்களை கற்றுக்கீங்க? ஏழாம் ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறீங்க.
நிறைய பாடங்கள், எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம். எது செய்ய வேண்டிய அவசியம், எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம். எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம்.
சார், இப்போ சார் இப்போ ஆறு ஆண்டுகள் ஆகுது. முன்ன விட இப்ப தொண்டர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு? எந்தெந்த அடிப்படையில கட்சி வள கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? சார், ஆறு ஆண்டுகள் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. அஹ், எந்தெந்த அடிப்படையில கட்சி வளர்ந்திருக்கு? முன்ன இருந்த விட இப்ப எவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க?
இல்ல, கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு, நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க. அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை. நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டே போடல, அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி. kamalhaasan தோல்வியை விடுங்க, அது கடைசி பட்சம்.
Sir, will you be the part of India Alliance?
And I have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my MakkalNeedhiMaiam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it.
பாஜகவுக்கு எதிராக சார், பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணியில ஒரு ரெண்டு பேர் வெளியில வந்திருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில உருவாயிருக்கா?
இல்லை, எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராங்கிறாங்க. மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா? அது எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும்.
தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களா?
No, you cannot take anything directly. I will tell you directly. No, I haven't.
Sir, have you initiated talks? Talks initiate பண்ணிருக்கீங்களா ஏதாவது பார்ட்டி கூட? டாக்ஸ் டாக்ஸ் பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கீங்களா?
பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா? வெளியே சொல்லக்கூடாது. There is a இது என்ன பார்லிமெண்டா நினைச்சதையெல்லாம் பேசுறதுக்கு? பிரஸ் மீட்டுங்க, மரியாதையா இருக்கணும்.
சார், கோவை தெற்கு தொகுதியில வாக்கு எண்ணிக்கையை பத்தி இப்ப பேசிருக்கீங்க. மறுபடியும் கோவை தெற்குல kamalhaasan அவர்கள் போட்டிருக்கிற வாய்ப்புகள் இருக்கா? மறுபடியும் களத்துல நிக்கிறீங்களா நீங்க?
அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில்.
சார், ஒருவேளை கூட்டணி சார் ஒருவேளை கூட்டணி அமையும் போது டார்ச் லைட் சின்னத்திலேயே போட்டியிடுவீங்களா?
இப்ப நான் மட்டும் தனியா சொல்ல முடியாது. அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு. டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன். ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும், இந்த மாதிரி பண்றாங்க, அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம்னு. இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது.
கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆச்சு சார். மக்களுக்கான சாதனை, நீங்க செய்த சாதனையா என்ன பாக்குறீங்க? கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆச்சு, மக்களுக்கு செய்த சாதனையா நீங்க என்ன பாக்குறீங்க?
இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும். அது முதல் சாதனை, கடைசி சாதனையும் அதுதான், ஏன்னா உச்சக்கட்ட சாதனையும் அதுதான். எந்த பாண்டுலையும் நான் கையெழுத்து போட்டு யாருக்கும், ஆனா அது உங்களுக்கு யாரு கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்னா பாண்டில் கையெழுத்து போட்டுருவாங்க. கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களா? ஆனா வாங்கல. அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது. அதை இப்ப சொல்ல வேண்டியதில்லை, நேரம் வரும்போது சொல்லுவோம். இல்ல இன்னொன்னு, நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும். கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல, அது ஏற்கனவே இருந்தது. காந்தியார் சொன்னது, ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது. இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மய்யம் தான்.